பல காடு மலை கடல் கடந்து இதையெல்லாம் தாண்டி எதிர்களே இல்லாத ஊரில் குடியேறி நமது இனத்தை பெருக்கலாம் என்று வந்தால் ஆரம்பத்திலேயே தடை. ச்சே! இந்த ஊரில் குறைந்தபட்சம் நூறு பேரையாவது கடித்து நம் இனத்திற்கு மாற்றிய பிறகு இவன் வந்திருந்தால் கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு என்று ராசாத்தி மட்டுமே இப்பொழுது நமது கையிருப்பு. நம் ரகசியங்களை தெரிந்த அந்த புது எதிர் யார்? மனித உருவில் இருக்கிறான், மனிதர்களுக்கு உதவுகிறான். ஆனால் அவன் உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இல்லை. அடே, நீ யார்? என் சாம்ராஜ்ய கனவுகளை கலைத்தவனே, நீ எங்கிருந்து வந்தாய்?
இந்த பிள்ளைய எப்படி காப்பாத்த போறோமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஆயிஷா, பிரகாஷம் மட்டும் இல்லை, இந்த ஊரையே காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
இவ்வளவு அமைதியான ஊர்ல இப்படி ஒரு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
பயத்திலேயே பாதி பேர் செத்து போவாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியவே கூடாது. அவங்களுக்கு தெரியாமலேயே ரத்தம் குடிக்கிற மனித பிசாசிகளை அழிக்கிற புனித பணியை நாம செஞ்சே ஆகணும்.
ஆமாப்பா, நீங்க சொல்றது சரிதான். அவங்கள அழிக்கிறதுக்கு நாம ஒரு பெரிய போராட்டத்தையே நடத்த வேண்டியிருக்கும். அதுக்கு அவங்க யாரு, அவங்களோட ஆரம்பம் என்ன, அவங்களோட பூர்வீகம் எதுன்னு தெரிஞ்சாதான் அவங்கள அழிக்கிற வேலை சுலபமா முடியும்.
ஹே மூசா, நேத்து நைட் ஒரு டெரரான மேட்டர் கிடைச்சிருக்குடா. ஆவிகளோட பேசுற ஒரு லேடி பக்கத்துல இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நான் போனேனா, அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. சும்மா சொல்லக்கூடாது, மிரட்டிட்டாங்க பாத்துக்கோயே. அங்க நடந்ததெல்லாம் நான் ஷூட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், அப்புறமா போட்டு காட்டுறேன்.
ஏய், என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? தாத்தாவும் பேருன்னு எப்பவும் கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பீங்க.
எல்லா நேரமும் சந்தோஷமா இருக்க ஆண்டவனால கூட முடியாதுமா. இனிமே நம்ம சந்தோஷமா இருக்க முடியாத அளவுக்கு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க? பிரகாஷ் பிரகாஷ் ஏன் இங்க படுத்துட்டு இருக்காரு? வீட்ல ஏதோ கோச்சிட்டு வந்துட்டாரா? ப்ளீஸ் சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்.
என்னாலயா?
இல்லை,
பிரகாஷ்க்கு என்னாச்சு?
எதுவும் ஆகாம இருக்கணுங்கிறது தான் இப்போது எங்களுடைய வேண்டுதல். அந்த பையனோட எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அதுக்கு பதிலை தேடி தான் நாங்கள் சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கோம்.
பிரகாஷ் உயிருக்கு ஆபத்து ஒண்ணும் இல்லையே?
இப்போதைக்கு இல்லை, ஆனால் இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாத நிலைமை.
ஐயோ, ஏன் இப்படி ரெண்டு பேரும் சஸ்பென்ஸா பேசி டென்ஷன் படுத்துறீங்க? பிரகாஷ்க்கு என்னாச்சுன்னு யாராவது புரியும்படியே சொல்லுங்க.
பிரச்சனையோட ஆரம்பம் தான் எங்களுக்கு தெரியும். அதை தான் இப்போ தாத்தா உங்களுக்கு சொன்னாரு.
மூசா, பிரகாஷ்க்கு என்னாச்சு?
நீங்களே போய் பாருங்க.
ம்.
பிரகாஷ் அடிபட்ட மாதிரி கூட தெரியலையே. டிராகுலா
என்ன சொன்னீங்க? டிராகுலாவா? அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும். டிராகுலானா ரத்த காட்டேரின்னு அர்த்தம். இவங்கள பத்தி நான் நிறையவே படிச்சிருக்கேன். ராத்திரி நேரத்துல மட்டும்தான் வெளியே வருவாங்க. மனுஷங்களை வசியப்படுத்தி ரத்தத்தை குடிச்சிருவாங்க. அப்படி கடிப்பட்டவங்க திரும்பவும் அவங்களாவே டிராகுலாவோட இடத்த தேடி போயிடுவாங்க. கொஞ்ச நாள்ல கடிப்பட்டவங்களும் டிராகுலாவா மாறிடுவாங்க.
இவங்களும் பேய் பிசாசு மாதிரி தானா?
ஆ, ஆமா, ஆனா நம்ம நாட்டுல டிராகுலாலாம் இல்ல. இவங்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கணும்.
வந்துட்டாங்க. நமக்கு தான் தெரியல. இந்த ஊர்ல இருக்கிற பாழடைஞ்ச பங்களாவை இருப்பிடமா தேர்ந்தெடுத்து அங்க தங்கிட்டு இருக்காங்க.
Wow, super location. என் ஆராய்ச்சிக்கு தகுந்த இடம். பிரகாஷ், எனக்கு என்னமோ இங்க ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் கிடைக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.
ராசாத்தி தான் அந்த டிராகுலாக்களுக்கு முதல் பலி. டிராகுலாக்களை பத்தி அப்ப எங்களுக்கு தெரியாததுனால இப்ப அந்த ராசாத்தியும் டிராகுலாக்கள்ல ஒருத்தியா மாறிட்டா.
பிரகாஷோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன்.
அப்போ ராசாத்தியோட மரணத்துக்கு யார் காரணம்? வீணா மனசு போட்டு குழப்பிக்காதீங்கக்கா. அந்த டிராகுலாக்களுக்கு மனுஷங்களை கடிச்சு அவங்களோட ரத்தத்தை குடிக்கணும். சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா அது நீங்களாவோ இல்ல நானாவோ கூட இருந்திருக்கலாம்.
இப்ப என்ன பண்ணலாம்?
அந்த டிராகுலாக்களை கண்காணிச்சு கட்டுப்படுத்தணும்.
அதுக்கு முன்னால பிரகாஷ் அண்ணனை எப்படி குணப்படுத்துறதுன்னு பார்க்கணும்.
ஆ, டிராகுலா யாரையாவது கடிச்சா அதுக்கு என்ன மருத்துவம் பண்ணணும் நான் நல்லாவே படிச்சிருக்கேன். எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
அம்மா காஃபி கொண்டாங்க.
நீங்க எதுவும் பேச வேண்டாம், நான் போய் பிரகாஷ் கிட்ட பேசிக்கிறேன்.
அவன் பயப்படாத அளவுக்கு ஏதாவது பேசுமா?
அம்மா காஃபி எங்க? ம் வாங்க. என்ன இது, இவ்வளோ காலையில் எல்லாரும் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க? என்ன விஷயம்? என்ன தாரா, ஏதாவது பேட் நியூஸா?
ஆ, நம்மளை பொறுத்த வரைக்கும் பேட் நியூஸ் தான்.
என்ன சொல்றீங்க?
இப்ப நீங்க மூசா வீட்டில் இருக்கீங்க பிரகாஷ்.
என்ன நடந்தது? நான் எப்படி இங்க வந்தேன்?
தாரா, பிரகாஷ் தம்பி ரொம்ப குழம்பி போயிருக்கு. மேலும் பேசி கஷ்டப்படுத்த வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல தாத்தா, எனக்கு குழப்பம் தெரியணும்னா முதல்ல என்ன நடந்தது? என் வீட்டில் படுத்திருந்தேன்னா எப்படி உங்க வீட்டுக்கு வந்தேன்? எனக்கு இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சாகணும்.
அண்ணே, நேத்து ராத்திரி நீங்க தனியா நடந்து போயிட்டு இருந்தீங்க. அப்ப நான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க பதிலே சொல்லாம போயிட்டு இருந்ததை பார்த்து எனக்கு சந்தேகம் வந்துச்சு. உங்களை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். அப்ப நீங்க அரை மயக்கத்துல இருந்தீங்க. உங்களால பேசவும் முடியல. சரி காலையில பேசிக்கலான்னு இங்கேயே படுக்க வச்சிட்டோம்.
மூசாவோட பாட்டி தான் உங்களை டெஸ்ட் பண்ணி என்னன்னு கண்டுபிடிச்சாங்க.
எனக்கு என்ன நடந்தது? நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்?
பிரகாஷ், நேத்து ராத்திரி களிப்பை மிதிச்சுட்டு வந்திருக்கீங்க. அதோட எஃபெக்ட் தான் இது.
கழிப்பா அப்படின்னா?
இது பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. அதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
அதாவது பில்லி, சூன்யம், ஏவல் இதெல்லாம் பிளாக் மேஜிக்னு சொல்வாங்க.
ஆயிஷா, பிரகாஷ் பயப்படுற அளவுக்கு பயங்கரமான விஷயம் இல்லைன்னு எடுத்து சொல்லு.
யாருக்கோ வச்ச ஏவல அந்த கழிப்ப நீ மிதிச்சிருக்க. தனக்கு பிடிக்காதவங்களுக்கும் தன்னோட எதிரிங்களுக்கும் கெட்டது நடக்கணும்னு மாந்திரீக பூஜை பண்ணி அந்த பொருளை கொண்டு வந்து சம்மந்தப்பட்ட ஆளுங்க நடமாடுற முச்சந்தையில கொண்டு வந்து போடுவாங்க. தெரியாதனமா நீ அதை மிதிச்சிருக்கணும்.
எனக்கு இந்த ஊர்ல அந்த மாதிரி எதிரிங்க யாருமே இல்லையே.
உங்களுக்கு தான் செஞ்சதில்ல, வேற யாருக்கோ வச்ச ஏவலை கூட நீங்க மிதிச்சிருக்கலாம்.
ஏங்க, அப்ப இதுக்கு நான் என்ன பண்ணணும்?
பயப்படாதப்பா, இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கு. கெட்டதுக்கு பண்ண மாந்திரிகம் பலிக்காது. இப்பதான் எதுக்காக பண்ணாங்கன்னு தெரிஞ்சு போச்சே, சீக்கிரமா குணப்படுத்திடலாம்.
அப்படின்னா அன்னைக்கு நான் வயக்காட்டில் மயங்கி கிடந்தது கூட இதுதான் காரணமா? என்னால் நம்பவே முடியலையே.
என்ன பிரகாஷ், இத பத்தி நல்லா தெரிஞ்ச நான் சொன்ன பிறகும் உங்களால் நம்ப முடியலையா?
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல தாரா. நான் ஒரு சில நேரத்தில் நான் நார்மலாகவே இல்லைன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. எனக்குள்ள யாரோ புகுந்து என்னை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியே இருக்கு. நைட்டில் தூங்கும்போது பயங்கரமான கெட்ட கெட்ட கனவுலாம் வர வருது. என் மண்டைக்குள்ள ஏதேதோ குரல்கள் வேற கேட்குது.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஏவல் மாந்திரிகம் தான். அந்த கெட்ட சக்தி தான் இப்படிலாம் செஞ்சு உங்களை ஆட்டி வைக்குது பிரகாஷ்.
அண்ணே, உங்களை ஒரு தடவை உட்கார வச்சு பாட்டி மந்திரம் போட்டு பாடம் படிச்சாங்கன்னா உங்களை பிடிச்சிருக்கிற அந்த தீய சக்தி ஓடியே போயிடும். நீங்க தைரியமா இருங்க அண்ணே.
நான் சமாளிச்சிடுவேன். ஆனால் அம்மாவை நினச்சாதான் பாவமாக இருக்கு. தெரிஞ்சா புலம்பி தள்ளிடுவாங்க.
நீ ஒன்னும் பயப்படாத. உங்க அம்மா கிட்ட வந்து இப்படித்தான் நடந்ததுன்னு பக்குவமா எடுத்து சொல்றோம். நீ மட்டும் ஒன்னும் பேசுறாத.
பிரகாஷ், இனிமே தனியா எங்கேயும் போக வேண்டாம்.
ம்,
குறிப்பா நைட்ல முடிஞ்ச வரைக்கும் எங்க கூடவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. புரியுதா?
புரியுதுங்க.
Don't worry, சீக்கிரமே பழைய பிரகாஷா ஆயிடுவீங்க. ம், Cheer up.
ம்.
நடந்ததெல்லாம் மறந்து அப்பா எங்களை ஏத்துக்கிட்டார்னு சந்தோஷப்படுறதா? அப்படி எங்களை ஏத்துக்கிட்டதே எங்க குடும்பத்துல நடக்கிற உயிர் பலிகளை தடுக்கிறதுக்காக நினைச்சு தேன்மொழி கிட்ட போய் கேட்டப்போ கயல்விழி சொன்னது சொன்னதுதான், சொன்ன பரிகாரத்தை முதல்ல போய் செய்யுங்கன்னு அவ சொன்னதுக்காக வேதனைப்படுறதான்னு தெரியல.
உங்களுக்காக தானே கயல்விழியும் தேன்மொழியும் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருந்தும் நீங்க போய் தேன்மொழி கிட்ட சொன்னப்போ சொன்னது சொன்னது தானே, ஏன் அவங்க சொன்னதையே சொல்லணும்?
அப்ப நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்ச அவங்க இப்ப நீங்க வேதனைப்படணும்னு நினைக்கிறாங்களா?
சேச்சே, அவங்க எனக்கு கனவுல கூட கெடுதல் நினைக்க மாட்டாங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? தொடர்ந்து உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே மர்மமான முறையில செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சாவுக்கெல்லாம் காரணம் கயல்விழி தான் வேற ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒருவேளை இது கயல்விழியே பண்றதா இருந்தா அது கயல்விழி உங்களுக்கு பண்ற பெரிய துரோகம் தானே?
கயல்விழிதான் பண்றாங்கிறது ஒரு யூகம் தானே.
அப்போ அந்த யுகத்தோட அடிப்படையில தான் உங்க அப்பா பண்ண வீட்டுல பௌர்ணமி பூஜை பண்றாரா?
அப்ப அந்த பாழடைஞ்ச வீட்டை இடிக்க போகும்போது கயல்விழி நேரடியா வந்து உங்க அப்பாவை மிரட்டிருக்காளே. சோ கயல்விழி தான் இதெல்லாம் பண்ணனாங்கிறது யூகம் இல்ல, உண்மைதானே?
மிரட்டினவ தான் பண்றான்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டா கூட அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அவ கொலை பண்றதை யாராவது பார்த்தாங்களா? இல்ல யாராவது அவ கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தவங்க வந்து சொன்னாங்களா? இப்படி எதுவுமே இல்லாதப்போ நாம எப்படி அவதான்னு உறுதியா சொல்ல முடியும்?
முடியாதுல்ல. அப்ப எதுக்காக நீங்களும் உங்க அப்பாவும் தேன்மொழி கிட்ட போய் இதுக்கு வேற ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு சொல்ல சொல்லி கேட்டீங்க?
இல்ல, இதுல என்னோட சந்தேகம் பத்து பர்சன்ட் தான். மீதி தொண்ணூறு பர்சன்ட் எங்க அப்பாவோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் என்ன தேன்மொழி கிட்ட இழுத்துட்டு போச்சு.
இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே நீங்க தான். அப்படி இருக்கும்போது உங்க பிரியமான தோழி கயல்விழி உங்களை நேர்ல வந்து சந்திக்காம மத்த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்லாம் சந்திக்கிறாங்களே, ஏன்? What is the reason?
கல்யாணம் முடிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு போன அப்புறம் என்ன நடந்தது? கயல்விழி எப்படி இறந்தான்னு தேன்மொழிக்கு தான் தெரியும்னு சொன்னீங்களே, இப்போ தேன்மொழியை சந்திச்சப்போ அத பத்தி கேட்டீங்களா?
ஏன் கேட்கல? உங்க கல்யாணம் நடந்துருச்சு. இப்போ உங்க அப்பாவும் சமாதானம் ஆகி உங்களை ஏத்துக்கிட்டாரு. இப்போ பரிகாரத்தை மட்டுமே மாத்தி சொன்னா போதுங்கிறாரு. கயல்விழி எப்படி இறந்தாங்கன்னு தேன்மொழி காட்டுக்குள்ள வாழ்றத பத்தியும் உங்களுக்கு எந்த கவலையும் இல்ல. இல்ல
கௌதம் கூட எங்க அப்பா வந்திருந்ததால தேன்மொழி நான் அதெல்லாம் கேட்டிருந்தா கூட பதில் சொல்லிருக்க மாட்டா. அவளும் அவங்க பாட்டியும் எங்க அப்பா மேல ரொம்ப கோவமா இருக்காங்க.
இதுக்கெல்லாம் என்னதான் முடிவு?
சரி, நீங்க தேன்மொழியை சந்திக்கணும்னு போனீங்களே, என்னாச்சு? போகலையா?
போகிறதுக்காக தான் தேன்மொழி காட்டுக்குள்ளதான் இருக்கிறத நாங்க கன்ஃபார்ம் பண்ணோம். அதுக்குள்ளதான் நீங்களும் உங்க அப்பாவும் சமாதானம் ஆயிட்டீங்கன்னு தெரிஞ்சு நாங்க இங்க வந்தோம்.
சரி ஆண்டி, நாங்க தேன்மொழி போய் மீட் பண்றோம். அவங்க காட்டுக்குள்ள எந்த இடத்துல இருக்காங்கன்ற வழியை மட்டும் சொல்லுங்க.
காட்டுக்குள்ள போனா முதல்ல ஒரு பெரிய மாந்தோப்பு வரும். அப்படியே கொஞ்சம் உள்ள போனா நடுவுல ஒரு கிணறு வரும். அந்த கிணத்தை தொட்ட மாதிரியே ஒரு சின்ன வீடு. அதுலதான் தேன்மொழியும் அவங்க பாட்டியும் இருக்காங்க.
ஓகே ஆண்டி, இது போதும். நாங்க போய் தேன்மொழியை பார்த்து பேசிட்டு வரோம். வரோம் ஆண்டி,
சரி,
வரேன் ஆண்டி.
வாங்க போலாம்.
வரேன் ஆண்டி.
ம்.
ஏன் கௌரி, தேன்மொழி எப்படி இருப்பாங்க?
என்ன நம்மள மாதிரிதான், ரெண்டு காது, ரெண்டு கை, ரெண்டு மூக்கு, அச்சே ஒரு மூக்கு.
சரி சரி நிறுத்துங்க.
என்னப்பா அவங்களும் ஒரு மனுஷன்னு சொல்ல வந்தேன், அதுக்கு போய்.
டே பாலு, அது எங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவ கேட்டது அவங்களோட கேரக்டர் பத்தி மட்டும்தான், சரியா?
ஏய், இங்க இருந்து பேசினா எப்படி தெரியும்? அங்க போய் பார்த்தா தானே தெரியும்.
ஆனா ஒண்ணுப்பா, இவ்வளோ வருஷமா இங்க வைராக்கியமா வாழ்ந்துட்டு இருக்காங்களே, நம்ம போய் கேட்டா அவங்க சாமானியமா வாய் திறப்பாங்களான்னு டவுட்டா இருக்கு.
டே பாலு, எங்க கூட கொஞ்சம் வாயை மூடிட்டு வந்தா மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சரியா?
ஐயய்ய.
வாங்க.
ஏய் நில்லுங்க, ஏதோ மரம் வெட்டுற சவுண்ட் கேக்குதுல்ல?
ஆமா சரி வாங்க, யாருன்னு போய் பாப்போம் வாங்க.
ம்,
மரம் வெட்டிட்டு இருக்கிறவங்க தேன்மொழியா இருக்குமோ?
மரம் வெட்டுறவங்க எல்லாரும் மரம் வெட்டியா தான் இருக்க முடியும், தேன்மொழியா இருக்க முடியாது.
அது எங்களுக்கும் தெரியும். சரி வாங்க, அங்க போய் கேட்டு பாப்போம்.
ம்.
வாங்க.
ஏன் கௌரி, வேணும்னா கூப்பிட்டு பார்க்கலாமா?
கூப்பிட்டா போச்சு. Hello madam,
பாட்டி சொன்னது சரிதான். குழந்தைங்க நம்மளை தேடிட்டு இங்கேயே வந்துட்டாங்க.
வாங்க. ஹலோ ஆண்டி, இங்க தேன்மொழிங்கிறது
என்ன மாதிரி குரலை மாத்தி பேச தெரிஞ்ச உங்களுக்கு என்ன யாருன்னு தெரியலையா? நான் தான் தேன்மொழி.
நான் குரலை மாத்தி பேசுறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கிறதுனால எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். சொல்லுங்க, ஊருக்குள்ள எதுக்கு என்னை பத்தி விசாரிக்கிறீங்க? இப்ப எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க?
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த ஊர்ல மட்டும் ஏன் இத்தனை பேரோட உயிர் பலியாயிட்டு இருக்கு?
பாக்கியம் ஏன் பைத்தியமா நடிச்சது? பூசாரி பாக்கியம் செத்ததுக்கு அப்புறம் பாக்கியம் போனதோட ஏன் வாழ்ந்தாரு?
இத்தனை மர்மங்களுக்கும் காரணம் யாரு சொல்லுங்க.
முக்கியமா கயல்விழி எப்படி இறந்தாங்க? லதா பாண்டி ஊரை விட்டு போனதுக்கு அப்புறம் இங்க என்ன நடந்தது? இந்த கொலையெல்லாம் கயல்விழி தான் பண்றாங்கன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களே, அது உண்மையா? அப்படி உண்மையா இருந்தா அவங்க ஏன் பண்றாங்க, இல்ல யார் பண்றாங்க?
நீங்கெல்லாம் சிஐடியா இல்ல சிபிஐயா?
சொல்லுங்க, யார் நீங்க?
அதுக்கும் மேல புரியலையா? Four children's army. நேர்மை கிட்ட இருந்து தப்பிக்கலாம், நியாயத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கலாம், ஏன் அந்த கடவுள் கிட்ட இருந்து தப்பிக்கலாம். ஆனா தப்பு பண்றவங்க யாருமே இந்த ஃபோர் சில்ட்ரன்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
என்ன காமெடி பண்றியா?
நான் என்ன முட்டாள் பரமார்த்த குருவோட சிஷ்யன்ல ஒருத்தர் நான் காமெடி பண்ணேன்? It's true யார். என்னப்பா பேந்த மேதர் முழிக்கிறீங்க? எடுத்து சொல்லுங்கப்பா.
ஆமா, பாலு சொல்றது எல்லாமே உண்மைதான், பொய் இல்ல. இது வரைக்கும் நடந்தது என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனா நடந்துட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்க பாருங்க, உங்க உணர்வுகளை நாங்க மதிக்கிறோம், அதுக்காக உயிருக்கு உயிர் பரிகாரம் இல்ல.
ஆல் ஓவரா பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு எங்களுக்கு தோணுது. கதை கயல்விழியோட தான் இருந்தாலும் அதுக்கு கதாநாயகி நீங்க தான். உங்களை மையமா வச்சுதான் இந்த மர்மங்கள் எல்லாமே நடக்குது.
நாங்க உங்க மேல சந்தேகப்பட்டு இங்க வரல. ஊருக்குள்ள எல்லார்கிட்டயும் விசாரிச்சு பார்த்து தான் கடைசி இங்க வந்து நிக்கிறோம். சொல்லுங்க, ஏன் இந்த கொலையெல்லாம் நடக்குது? அது செய்யறதெல்லாம் யாரு?